2026ல் திரையை அதிர வைக்கப் போகும் டாப் 10 படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய், ரஜினி, யாஸ், பிரபாஸ், ஷாருக்கான் போன்ற பல படங்கள் அடுத்த வருடத்தில் 2026ல் வெளிவரப்போகிறது. 2026ஆம் ஆண்டு தொடக்கமே பாக்ஸ் ஆஃபீஸ் கொண்டாட்டத்துடன் ஆரம்பிக்க இருக்கிறது. தளபதி விஜயின் நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகன். இந்த திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வர திட்டமிட்டுள்ளது. ஜனநாயகன் திரைப்படம் விஜயின் கடைசி படமாக இருப்பதால் இந்த படத்திற்கு வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. விஜய் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ரசிகர்களுக்கும் இந்த படம் பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. அடுத்த வருடம் 2026ல் ஜூன் 12ஆம் தேதி நம்ம தலைவருடைய படம் ஜெயிலர் 2 வரப்போகிறது. ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகமான ஜெயிலர் 2 திரைப்படம் 2026 ஜூன் 12ஆம் தேதி வெளியாகும் என ரஜினிகாந்த் கூறியுள்ளார். இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் ரஜினி கூட்டணி மீண்டும் இணைவதால் இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகரித்துள்ளது. முதல் பாகத்தின் மிரட்டலான ஆக்ஷன் மற்றும் பின்னணி இசையால் இந்த படமும் ரசிகர்களை பூர்த்தி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டில் பாகுபலி புகழ் நடிகர் பிரபாஸ் இரண்டு படங்களுடன் வருகிறார். முதலாவது படம் தேசப்பற்று மிக்க படமாக உருவாகும் போஜி திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று வெளியாக உள்ளது. பிரபாஸின் மற்றொரு பெரிய படமான ராஜா சாப் படமும் அடுத்த ஆண்டு திரைக்கு வர திட்டமிட்டுள்ளது. ராஜா சாப் திரைப்படம் ஆக்ஷன் படமாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த திரைப்படம் KGF மூலம் பான் இந்தியா ஸ்டாராக உயர்ந்த யாஸ் நடிப்பில் உருவாகி வரும் பிரம்மாண்டமான திரைப்படம் டாஸ்கி மார்ச் 19ஆம் தேதி திரைக்கு வருகிறது. இந்த படம் முழுக்க முழுக்க மாறுபட்ட கதைக்களத்தில் யாஸை இதுவரை பார்க்காத புதிய பரிமாணத்தில் காட்டும் கதை தெரிகிறது. அடுத்த திரைப்படம் ராம் சரண் பாலிவுட் நடிகை ஜான்வி கபூர் உடன் இணைந்து நடிக்கும் பெத்தி திரைப்படம் மார்ச் 17ஆம் தேதி வெளியாகிறது. இது ஒரு பான் இந்திய படமாக உருவாகி வருவதால் இந்த படத்திற்கு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஆக்ஷன் கலந்த படமாகவும் இருக்கும் என தெரிகிறது. அடுத்த திரைப்படம் மலையாள சினிமாவில் எவர்கிரீன் வெற்றி படமான திருசியம் வரிசையில் மூன்றாம் பாகமான திருசியம் 3 நடிகர் மோகன்லால் மற்றும் இயக்குனர் ஜித்து ஜோசப் கூட்டணியில் அடுத்த ஆண்டு வெளியாக இருக்கிறது. முந்தைய இரண்டு பாகங்களின் எதிர்பார்த்த ட்விஸ்டுகள் மற்றும் இறுக்கமான திரைக்கதைக்காக இந்த மூன்றாம் பாகம் குறித்து ஆர்வமும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
ஆக்ஷன் கிங் ஷாருக்கான் மற்றும் இயக்குனர் சித்தார்த் ஆனந்த் இணையும் பெயரிடப்படாத திரைப்படம் அடுத்த ஆண்டு வெளியாக இருக்கிறது. பதான், ஜவான் படங்களின் மெகா வெற்றிக்கு பிறகு வரும் ஷாருக்கானின் இந்த படம் ஹாலிவுட் தரத்தில் ஆக்ஷன் பிளாக்பஸ்டராக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த திரைப்படம் சன்னி தியோல் நடிக்கும் பார்டர் 2 திரைப்படம் ஜனவரி 22ஆம் தேதி வெளியாகிறது. இது ஒரு மாறுபட்ட கதைக்களம் கொண்ட படமாக இருக்கும். ஏற்கனவே பார்டர் 1 பிலிம் ரிலீஸ் ஆகி மெகா ஹிட் அடித்தது. இந்த படத்துக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. 2026ஆம் ஆண்டில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் மற்றொரு மிக முக்கியமான படம் நடிகர் ரன்பீர் கபூர் மற்றும் நடிகை சாய் பல்லவி நடிக்கும் ராமாயணம். இந்த திரைப்படம் இந்திய சினிமாவின் மிக பிரம்மாண்டமான தயாரிப்புகளில் ஒன்றாக கருதப்படும். இந்த திரைப்படம் ராமாயணத்தை தற்கால தொழில்நுட்பத்துடன் மிகவும் கவித்துவமான முறையில் திரையில் கொண்டு வர உள்ளது. நீங்கள் எந்த படத்திற்கு மிகவும் ஆர்வலாக இருக்கிறீர்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.